வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட நாங்க இணைந்திருக்கோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கோம். இந்த ரெண்டு பேரிலும் முதலாவதா யார் கதைக்க போறாருண்டா, என்ன பேர்?
அவினாஷ்.
அபினாஷ். நாங்கள் எல்லாரும் கண்ணாடி எங்க போடுறோம்? நாங்க கண்ணில்.
கண்ணில்
அது என்ன நீங்கள் மட்டும் ஸ்டைலா ஷர்ட்ல ஒளிவி இருக்கிறீங்க? ஆ,
சும்மா அம்மா அழிவுது.
அம்மா கொழிய விட்டவா? சரி, உங்களுக்கு இப்படி வெளிக்கிட்டு வர்ற பிடிக்குமா, அம்மாவுக்கு பிடிக்குமா இப்படி வெளிக்கிட்டு வர்றது?
என்ன பிடிக்கும்?
உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு அம்மா சொன்னீங்க. நீங்க கேட்டு அம்மா கொழுவி இருக்கிற, அப்படித்தானே? எந்த விட அம்மா விலாஸ்
ம் சித்தங்கனி.
சித்தங்கேணி. நான் நினைச்சேன் சித்தங்கேணின்னு எல்லாரும் கண்ணில போடுறதில்ல இந்த கண்ணாடியை. ஆ சரி, ஏன் தோடு குத்தி இருக்கிறீங்க?
நைனாதேவியோட நேர்ந்தனா
ஓ, நேத்தி என்ன?
இல்லை, மொட்டை வச்சுட்டாங்க, அது அப்படியே குத்தி.
ஆ சரி சரி, மொட்டை வலிச்சுட்டு குத்தியாச்சு. சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
தம்பி, அம்மம்மா, தாத்தா, நான், அம்மா, அப்பா.
ஓகே. ம் ம் சரி, அம்மாக்கும் அப்பாக்கும் என்ன பேர்?
நிஷாந்தினி அம்மாக்கு.
அப்பா.
விஜயராஜ்.
தம்பிக்கு?
அபிநயன்.
அபிநயன். சரி, அப்பா என்ன வேலை செய்யறார்?
டிரைவர்.
டிரைவர். என்ன வாகனம் இல்லாம அப்பா ஓட்ட தெரியும்?
ரக்.
ட்ரக் ஓடுவார். சரி, அம்மா
அம்மா
வீட்டை இருக்கிறா. ஆ சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
சித்தங்கனை ஸ்ரீ கணேச வித்தியாலயம் நான்காம் ஆண்டு.
டீச்சருக்கு என்ன பேர்?
லங்கேஸ்வரி டீச்சர்.
லங்கேஸ்வரி டீச்சர், லங்கை. சரி, எங்க நாட்டுக்கு என்ன பேர்?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. தமிழ்ல சொல்ல மாட்டீங்களோ உங்களோட நாட்டு பேரு?
இலங்கை.
இலங்கை. அங்கால ஃப்ரெண்டோ இருக்கிறார் பக்கத்தை.
ஓ
ஆ அப்படியே ஸ்கூல்லும் அழகா சொல்லி தருவார் போல.
ஓ
ஆ அப்ப நீங்க என்னவா வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டரா வரணும். அப்ப இனிமே நீங்க தான் அவருக்கு சொல்லி கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சதை அவர் சொல்லுவார், அவருக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுவீங்க. அப்படியோ? அப்ப யார் அடி வாங்குறது இப்படி சொல்லி தந்து?
ரெண்டு பேரும்.
அதை ஏன் அப்ப செய்யறீங்க? ஆ ஏன் செய்வான்? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
English.
சரி, பாருங்க.
One little fingers, my little fingers, clap, clap, clap. Two little fingers, my little fingers, my clap, clap, clap. Three little fingers, my little fingers, clap, clap, clap. Four little fingers, my little fingers, tap, tap, tap. Five little fingers, my little fingers, Five little fingers, clap clap clap.
அப்பாடா, ஒரு மாதிரி நாங்கள் சொல்லி முடிச்சாச்சு அப்படித்தானே? எப்படா முடியும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு இருந்தது போல. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்,
நூடுல்ஸ். என்ன தடவை சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
இறைச்சி, முட்டை,
ஓ ம் அவ்வளோதான். மரக்கறி பிடிக்கவே மாட்டுது போல. ஏன்? ஆ அப்போ அப்படி படிக்கும்?
பிடிக்கும்.
கீரை சாப்பிட்டா தானே ஞாபக சக்தி.
கீரை பிடிக்கும்.
கீரை பிடிக்கும். உங்களோட ஊர்ல கீரை மரக்கறி இல்லையோ? ஆ இருக்கு.
இருக்கு.
கீரை சாப்பிடுவீங்களா அப்ப நிறைய? மற்ற மரக்கறி ஒன்றும் சா அப்ப என்ன பிடிக்கும்? என்ன பிடிக்கும்?
கேரட், கேரட்,
ஆ கேரட்
பீட்ரூட்
எல்லாம் சாப்பிடுவீங்க. ஆ கேரட் என்னென்ன சாப்பிடுவீங்க? பச்சையா சாப்பிடுவீங்களா? என்னென்ன சாப்பிடுவீங்க?
பஜ்ஜியா சாப்பிடுவேன்.
பச்சையா சாப்பிடுவீங்க. பீட்ரூட்
கறி வச்சு
பச்சையா சாப்பிட மாட்டீங்க. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் பச்சையா டேஸ்ட். ம் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க போயிட்டு. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்கள்?
பேச்சு.
பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் நான் விரும்பும் தீபாவளி. தீபா இந்து மதமாகிய எமது புனிதமான மதத்தில் நிறைய பண்டிகைகள் காணப்படுகின்றன. அவற்றுள் தீபாவளியை எடுத்து நோக்குவோமானால் எல்லா பண்டிகைகளுக்கும் ஒவ்வொரு கதையுண்டு. அதே போல் தீபாவளிக்கும் ஒரு கதை உண்டு. தீ ஒளி என முன்னோர்கள் குறிப்பிடப்படுகிறது. தீமைகள் அகன்று நன்மைகள் பிறக்க தீபாவளி கொண்டாடப்படுகிறது. ஒளி என்பது வெற்றியின் அடையாளம், இருள் என்பது தோல்வியின் பொருள். தீமையை வடிவான அரக்க குணங்கொண்ட அசுரர்களை அழிக்கும் முகமாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. நம் அனைவருக்கும் தெரியும் நரகாசுரன் கதை. நரகாசுரனுக்கு இன்னும் ஒரு பெயர் உண்டு, பகுமன். திம திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை துடைத்து அசுரர்களை அழிக்க சென்ற போது அவர் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன் தான் நரகாசுரன். மகாவிஷ்ணுவின் அசுர வதத்தில் பிறந்தவன். இவனுக்கு அசுர சுபாவம் இயல்பாகவே அமைந்து விட்டது. நளன் என்பதன் பொருள் மனிதனாக மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியதாக இருந்ததால் பெயரே நரகாசுரன் என்பதாகும். நரகாசுரன் என்பதாகும். தேவர்களுக்கும் பொது மக்களுக்கும் பல்வேறு துன்பங்களுக்கு கொடுத்து வந்தான். இதையறிந்த மகாவிஷ்ணு உடனே இவனை போருக்கு அழைத்தார். இவன் மீது அம்பெய்தான். அப்போது இவன் இறக்கவில்லை. ஏனென்றால் பூமாதேவிக்கு பிறந்ததால் யாராலும் என்னை கொல்ல முடியாத வரத்தை பெற்றான். இதையறிந்த சத்தியபாமா இவனை போருக்கு அழைத்தார். இவன் மீது அம்பெய்தார். அப்போது இவன் இறந்து விட்டான். அவனுக்கு தெரியாது தன் தாய்தான் என்னை கொன்றது என்று. உடனே கூறினான், நான் இறந்த இந்நாளை பொன்னாளாகவும் திருநாளாகவும் நன்னாளாகவும் கொண்டாடுவோம் என கூறினான். அன்றிலிருந்து இன்று வரை தீபாவளி கொண்டாடப்பட்டு வருகிறது.
கொண்டாடப்பட்டு வருகிறது. புத்தாடைகளை அணி ஆகவே புத்தாடைகளை அணிந்து பட்டாசுக்களை வெடித்து தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து இனிப்புகளை பரிமாறி கொண்டாட கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆகவே சிறுவர்களாகிய நாமும் புத்தாடைகளை அணிந்து பட்டாசுக்களை வெடித்து கொண்டாடுவோம் என கேட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பட்டாசுக்கள் வெடித்து
சரி, நீங்க என்னண்டு தீபாவளி கொண்டாடுவீங்க?
பட்டாசுக்கள் வெடித்து புத்தாடை அணிந்து
ஓகே ஓகே.
இனிப்புகள் பரிமாறி
ம் அப்படியே பேச்சுல சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கு அப்படியோ? சரி, அம்மா என்ன பலகாரம் செய்வா தீபாவளி?
புள்ளி முறுக்கு.
ஓ, அது இனிப்பு உங்களோட வீட்டுல உள்ளி முறுக்கு. சரி.
முறுக்கு
ஆ,
அந்த
அவளாம் தான் அம்மாவுக்கு செய்ய தெரியும் போல அப்படியோ?
லட்டு செய்வா.
ஆ, லட்டு செய்வா. சரி, உங்களுடைய அம்மா என்ன சாப்பாடு டேஸ்டா செய்வா?
ரைஸ், கோழி,
ரைஸ். ஆ ஆ, ஒரே ரைஸும் கோழியும் எங்களுக்கு நிறைய பிடிக்கும் போல. ஆனா அப்ப நூடுல்ஸை சொல்ற நீங்கள்?
நூடுல்ஸ் பிடிக்கும்.
நூடுல்ஸ் பிடிக்கும். ஆனா அம்மா மட்டும் இதைத்தான் செய்து தாரா. சரி, என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
கிளித்தட்டு.
யாரோட விளையாடுவீங்க கிளித்தட்டு?
பள்ளிக்கூடத்தில் ஃப்ரெண்ட்ஸோட
ஓ சரி, எல்லாரோடும் சேர்ந்து விளையாடுவீங்க. ஓகே, அப்ப விட்ட தம்பியோட விளையாட மாட்டீங்க?
விளையாடுவேன்.
விளையாடுவேன். தம்பிக்கு எத்தனை வயசு?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு. குட்டி தம்பி. அப்ப அவரோட அப்படி கிளிக்கோட விளையாடுவீங்க?
கிளிக்கோடு விளையாட மாட்டேன், கதையெல்லாம் சொல்லுவேன்.
கதையெல்லாம் சொல்லுவீங்களோ? என்ன கதை சொல்லுவீங்களா அப்படி?
தண்ணிக்குள்ள ஆமை விழுந்து
ஆ, சொல்லுங்க பாப்போம். எனக்கு
மறந்துட்டேன்
மறந்துட்டேன். அப்ப எனக்கு ஒரு கதை சொல்லத்தானே வேணும். கதையெல்லாம் நிறைய தம்பிக்கு சொல்றீங்களா? அப்ப எனக்கு சொல்ல மாட்டீங்களோ?
சொல்லுவேன்.
சொல்லுவேன். என்ன கதை?
விறகு வெட்டுற ஒரு ஒரு அடர்ந்த காட்டுலையா ஒருவன் விறகு வெட்டி கொண்டு வந்தவனாம்.
சரி சொல்லுங்க.
அப்போ அப்போது ஒரு ஆற்றுக்கு பக்கத்துல ஒரு பெரிய விர மரம் நின்றுச்சாம். அப்போது அதை அதை வெட்டுவோம்னு சொல்லி போட்டு ஒரு வெட்டினாராம். அப்போது குளத்துக்குள்ள தவறி அந்த கோடாளி விழுந்துட்டுதான். அப்ப கீழே இறங்கி அழுது கொண்டு இருந்தாராம். பேருந்து மகாவிஷ்ணு வந்து அந்த கோடாலியை எடுத்து காட்டினாராம். தங்க கோடாலி எடுத்து காட்டினாராம், அது இல்லையா. பேருந்து வெள்ளி கோடாலி எடுத்து காட்டினாராம், அதுவும் இல்லையா. பேருந்துதான் மர கோடாலி எடுத்து காட்டினாராம், அவர் அதுதானா என்று கொடுத்தாராம். அவர் சொன்னாராம், நீ உண்மை சொன்னதாக்காக மூன்று கோடாலியை தந்த நான்.
ஓகே, அப்படி நீங்க உண்மை சொல்லுவீங்களா பொய் சொல்லுவீங்களா?
உண்மை சொல்லுவேன்.
அப்பப்ப பொய்யும் சொல்லுவீங்க தானே? சரி, என்ன பொய் சொல்லுவீங்க?
உம்
ரகசியமா சொல்லுங்க பாப்போம், என்ன பொய் சொல்லுவீங்க?
உம்
என்ன தெரியாது, அப்பப்ப வரைக்கும் சொல்லி விடுறது.
ம், தெரியா.
எந்த கடவுள் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
சிவபெருமான்.
சிவபெருமான். நான் நினைச்சேன் மகாவிஷ்ணு தான் நிறைய பிடிக்கும் போலே என்று. இந்த கதையில மகாவிஷ்ணு அழகா சொன்ன நீங்கள், இப்பயும் மகாவிஷ்ணு தான் கோடாரி எடுத்து கொடுத்தேன்னு சொன்ன நீங்க தானே? சரி, எந்த கோயிலுக்கு போவீங்க?
சிவன் கோயில், அம்மன் கோயில்.
சிவன் கோயில். சரி, உங்களோட சிவன் கோயிலுக்கு பேர் இல்லையோ?
இது
இருக்கு. என்ன பேர்?
மறந்துட்டேன்.
ஒரே மறதி. இன்றையில இருந்து நூடுல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தனியா கீரை வகை மட்டும் சாப்பிடணும். சரியே? அப்பதான் நாங்க டாக்டரா வரலாம். என்ன வடிவா கண்ணாடி எல்லாம் வாங்கி கொழுவி ஸ்டைலா உடுப்பெல்லாம் போட்டு இதை விட என்ன எல்லாமே வரலாம் அழகா. சரியே? ஓகே, இப்ப எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்கள்?
தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு. ஓகே, பாடி காட்டுங்க.
நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது குட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரங்கே, ரயில் வண்டி நின்றாச்சு முயலும் கூடவே, கோழி சேவல் குடும்பத்தோடையே, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, கோயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரங்கே, ரயில் வண்டி நின்னாச்சு முயல் கூடவே,
சேவல் கோழி.
சேவல் கோழி குடும்பத்தோடையே,
ம், நரி வருது நரி வருது அப்படியே முடிச்சு விடுவோம்.
நரி வருது நரி வருது.
சரி, ஓகே. தம்பிக்கு என்னென்ன கதை சொல்லுவீங்க? நான் சொல்ல தேவையில்ல, என்னென்ன கதை சொல்லுவீங்க?
முயல் மாமையும்.
ம், அவரு கதை கேட்க பிடிக்குமோ நிறைய, அல்லது பாட்டு பாட பிடிக்குமோ?
ஓ கதை கேட்க.
கதை கேட்க. சரி, வேற கதை கேட்டு கேட்டு என்ன செய்வார் தம்பி?
சிரிப்பார்.
சிரிப்பார், நித்திரையெல்லாம் கொள்ள மாட்டார் அண்ணா அந்த கதையை கேட்டு. ஆ சரி, ஓகே. வேற என்ன செய்வார்?
குளப்பொடி.
குளப்படியோ? என்ன குளப்படி?
தட்டில் எல்லாம் மாறுறார்.
அச்சோ, நீங்க ஏறுறீங்களோ? அண்ணனை பார்த்து தான் அந்த தம்பி அப்படி பழகி வச்சிருப்பார் போல இல்லையோ?
நான் ஏறுறேன்.
ஏறல முந்தி குட்டியில தம்பின்ற வயசுல ஏறி இருப்பீங்க. அம்மா போய் கேட்டு பாருங்க. ம், சரி, அப்படி ஏறினா நீங்க என்ன செய்வீங்க?
ஓடி போய் தூக்குவேன்,
அடடா, அப்ப பொறுப்பான அண்ணா. ஆ, தம்பிக்கு யாரும் அடிச்சா என்ன செய்வீங்க?
அடிப்பேன்.
யாருக்கு?
யாருக்கா அடிச்சா?
அப்ப அதைத்தானே தம்பியும் பழக போறான். அடிக்கலாமா நாங்கள் திருப்பி யாருக்கும்? ஆ, என்ன செய்யணும்? அடிக்கக்கூடாதுன்னு வைக்க சொல்லணும் என்ன? சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
நரேஷ்ராம்.
ஆ
நரேஷ்ராம், ஜனு, ஜனுச்சன், சதீஷ்.
ஆ ஆ இந்த மூன்று பேரும் மேல நிறைய பிடிக்கும்.
ஜன ஜன சதீஷ்.
ரெண்டு பேரும் என்ன தெரியும்? ஏன் ரெண்டு பேரும் நிறைய பிடிக்கும்? ஆ, நாங்க நிறைய சாக்லேட் சாப்பிட்டு இருக்கிறோம் சின்னல, அப்படித்தானே? ம் ம் ஏன்
கத்திரிக்காய் கடிச்சிருக்கிறேன்.
கத்தரிக்காய் கடிச்ச நீங்களோ? அவ்வளவு பசியோ? ஏன் கத்திரிக்காய் கடிச்ச நீங்கள்?
அம்மா கீழே எடுத்து கடிச்சு போடுறேன்.
தெரியுமா உங்களுக்கு கத்திரிக்காய் கடிச்சது? தெரிஞ்சு கூட தான் கடிச்சிருக்கிறீங்களா அப்ப? அதாலதான் உங்களுக்கு மரக்கறி பிடிக்காது போல, அப்படியோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபினாஷ் வந்து எங்களோட அழகா கத்திருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
டரேஸ்.
டரேஷ். டரேஷின் அப்பாக்கு என்ன பேர்?
ராயாராம்.
ஆ, ராஜாராம்.
ராஜாராம்.
அம்மாக்கு?
சுரேகா.
சுரேகா. டரேஷ் என்ற பேர் வச்சது பிள்ளைக்கு.
டரேஸ் ராம்.
டரேஷ் ராம் உங்களுக்கு பேர். அப்பான்ற பேரையும் சேர்த்து வச்சுக்கிறாங்க, அப்படித்தானே? சரி, ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம்?
அப்பா, அம்மா, நான், அண்ணா, தம்பி, இன்னொரு தம்பி.
ம் ஓகே, நாலு பிள்ளைகள் இருக்கிறோம், அப்படித்தானே? சரி, அண்ணாக்கு என்ன பேர்?
ஜஜிராம்.
ஓகே, தம்பி ரெண்டு பேருக்கும்?
அயன்ராம், ஜுத்திக் ராம்.
எல்லாருக்கும் ராம் தான். அப்ப அம்மாண்ட பேரை பின்னுக்கு வைக்காம அப்பாண்ட பேரை மட்டும் பின்னுக்கு வச்சிருக்கிறீங்க? ஆ, அம்மாவும் பாவம் தானே இல்லையோ? அம்மா அப்பா அம்மா அப்பா பாவமா? ஆ, எல்லாத்த பேருக்கு பின்னாலேயும் அப்பான்ற பேர்ல ராமன்ற ஒரு பேர் வருது தானே? ஏன் அது உங்களோட ஃபேமிலி பேரோ? சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நாலு.
இந்த ஸ்கூல்?
யாசிட்டுங்க கணேஷ்.
ஓகே, ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான். ஆ, குழப்படி என்ன? ரெண்டு பேரும் பார்க்குற விட ரெண்டு பேரும் படாங்குளப்படி போல, அப்படியோ? ஆ, எத்தனை அடி வாங்கியிருப்பீங்க ஸ்கூல்ல?
ஒரு அடியும் இல்லை.
ஒரு அடியும் இல்லையோ? பொய். ரெண்டு பேரும் அடி வாங்குறீங்க டீச்சர்கிட்ட. டரேஸ்ராமின் அப்பா என்ன வேலை செய்கிறார்?
டிரைவர்.
டிரைவர். என்ன வாகனம் ஓடுவார்?
ஆட்டோ.
ஆட்டோ. அம்மா?
அம்மா வீட்டு.
அம்மா விட்டு உங்க நாலு பேரையும் பார்க்கறதுக்கே சரியா அம்மாக்கு. சரி, உங்களுடைய அம்மா என்ன சாப்பாடு செய்வா?
சோறு, இறைச்சி, இறைச்சி குழம்பு,
ஆ
மீன் பொரியல்,
ஆ எல் உப்புமா இவ்வளோதான் செய்ய தெரியும் அம்மாவுக்கு.
உப்புமா.
மற்ற எல்லாமே யார் செய்கிறது? அப்போ வீட்டை இடியப்பம் புட்டு எல்லாமே யார் செய்வது?
அம்மா.
அம்மா தான். இவ்வளோ டேஸ்ட்டாக செய்வா என்ன? சரி ஓகே. உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
புட்டு.
டூ. சரி ஓகே. இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு?
பெற்றதாயை மறவாதே.
ஓ சரி, பேர் தான் வைக்கல, பாட்டாவது பாடுவோம் என்ன? சரி பாடும்.
பெற்ற தாயை மறவாதே, பேணும் தந்தையை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கடவுள் எண்ணம் மறவாதே, கல்வியை என்றும் மறவாதே, கற்றதை செய்ய மறவாதே, ஒழுக்கம் தன்னை மறவாதே, உண்மை பேச மறவாதே.
ஓகே, நீங்கள் உண்மை பேசுவீங்களோ நிறைய? ஆ உண்மை பேசுவீங்களோ பேச மாட்டீங்களோ?
சில நேரம் வேறு.
சில நேரம்தான் உண்மை. அப்போ ஃபுல்லா பொய்யாடா? ஆ பொய் சொல்லக்கூடாது நாங்களே என்ன? என்ன வேற இருந்தாலும் நாங்கள் எப்பயுமே என்ன செய்வோம்? நம்ம உண்மையா இருப்போம். சரி, அப்ப இனிமேல் நாங்கள் என்ன செய்யலாம்? கொஞ்சம் பொய் சொல்லி கூட உண்மை சொல்லுவோம். சரியே? இவளுக்கு என்ன வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டரா வரணும்னு ஆசைதான். ஆனால் வடிவா படிக்கணும். சரியோ? படிக்கிறீங்களோ?
ஓ.
என்ன படிக்கிறீங்க? என்ன ஆ
கணிதம், தமிழ், சுற்றாடல், துரித
என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
தமிழ்.
தமிழ் தான் நிறைய பிடிக்கும். சரி, இப்போ நாலாம் ஆண்டு பாட புத்தகம் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்களோ?
இல்லை, அரவாசி.
இல்லை, அரைவாசி. சரி, பொழுதுபோக்குக்கு என்ன செய்வீங்க?
விளையாடு.
விளையாடுவீங்க. யாரோட விளையாடுவீங்க?
தம்பியோட.
தம்பியாக்களோட தான். என்ன விளையாட்டு விளையாடுவீங்க தம்பியாக்களோட?
ஒடிச்சு பிடிச்சி ஓட்ட போட்டி, கயிறு இழுத்து.
ஆ ஆ அட்டாட்டா, கயிறு இல்லாமல் இருப்பீங்களா? யார் ஜெயிக்கிறது?
ம்
அண்ணா தான், அப்படித்தானே? சரி ஓகே. அப்போ பொழுதுபோக்கு புத்தகம் எல்லாம் வாசிக்க மாட்டீங்க?
சில நேரம் வாசிக்கிறேன்.
சில நேரம் என்ன புத்தகம் கூட வாசிப்பீங்க? சில நேரம் தமிழ் தான் அப்பயும் வாசிப்பீங்க.
தமிழ்.
இப்போ இங்கிலீஷ் பிடிக்காதோ? ஆ என்ன நாங்கள் டாக்டராக வரணும்னா என்ன செய்யணும்? முதல்ல எங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியணும். அப்போ இனிமேல் என்ன செய்யணும்? இங்கிலீஷ் எங்களுக்கு நிறைய பிடிக்கணும். சரி, நீங்கள் எந்த ஓடு குத்தி இருக்கிறீங்க?
ஆ
நீங்கள் எந்த ஓடு குத்தி இருக்கிறீங்க?
நேத்தி.
எல்லாருமே நேர்த்திக்குத்தான். சரி, எந்த கோயிலுக்கு போக பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய?
என்னரி.
முருகன். சன்னதியில முருகன் இருக்கு.
ஓ.
ஓ, எத்தனை தரம் போவீங்க முருகன்கிட்ட?
நாலு.
நாலு தரம். யார் கூட்டிட்டு போறது?
அப்பா இல்லாட்டி சித்தி.
ஆ ஓகே. என்னத்துல போவீங்க?
மோட்டர் பைக் இல்லாட்டி ஆட்டோ.
அப்பாவோட போனா ஆட்டோ, சித்தியோட போனா Motor bike.
மோட்டர் பைக்.
சித்தி என்னெல்லாம் வாங்கி தருவா?
சாக்லேட், விளையாட்டு சாமான்.
ம் கச்சான் எல்லாம் வாங்கி ஒன்று வாங்கி தர மாட்டாவோ?
ஆ
கச்சான் வாங்கி தர மாட்டாவோ சித்தி?
வேண்டி தருவா.
வேண்டி தருவா. அப்ப டாக்டரா வந்து சித்திக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்க?
ம்.
என்ன சிரிப்பு? ஆ, சித்தி தான் எல்லா இடம் பிள்ளைய கூட்டிட்டு போறா. அப்ப சித்திக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன பேர் உங்களோட சித்திக்கு?
மேனா.
மேனகா. மேனகாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன யோசிக்கல இந்த இப்ப சித்தியை கேளுங்க, என்ன என்ன வாங்கி தரதுண்டு. சரியே, ஓகே. இப்போ எனக்கு என்ன அடுத்து என்ன செய்து காட்டுறேன்? பேச்சு பேசுவோமே. சரி பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலேயே பேச எடுத்துக்கொண்ட விடயம் கிளி. கிளி அழகான பறவை. கிளியால் பேசும் தன்மை வாய்ந்தது. கிளி பச்சை நிறம். கிளியின் அழகு பலம் வாய்ந்தது. எனக்கு கிளியை பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
ஓகே, அப்போ நீங்கள் பஞ்சவர்ண கிளியெல்லாம் பார்த்ததில்ல? ஆ, பஞ்சவர்ணம் என்ன க என்ன?
பஞ்சவர்ண கிளி.
ஓ, என்ன இருக்கும் அதில்?
கலர் கலர
ஐந்து கலர் இருக்கும் என்ன? அதெல்லாம் பார்த்ததில்ல. அப்போ என்ன? ம், ஒரு காண்டாலும் பார்த்தாச்சு தானே.
ஒரு கதம் பார்த்தேன்.
சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன பறவை பிடிக்கும்?
கிளி.
கிளி தான் பிடிக்கும். அப்போ அதால தான் கிளியை பற்றி பேசுனீங்களோ? வீட்டை வளர்க்குறீங்களோ கிளி? அப்போ வளர்க்கலாமா நாங்கள் கிளி? ஆ,
கொஞ்சம் பேர் வளர்க்கணும்.
கொஞ்சம் பேர் வளர்ப்பினும். சரி, நீங்கள் உங்களுக்கு விருப்பமோ வளர்க்கன்னு கேட்குறேன்.
எனக்கு விருப்பம்.
விருப்பம், ஆனா வீட்டை வாங்கி தரேன் இல்லையோ? பாவம் தானே கிளியை நாங்கள் கூட்டுக்க பிடிச்சி அடைச்சி வைக்கலாமே. அது பிடிக்கும் தானே அது. அப்போ அதை சுதந்திரமாக பறக்க விடலாம் தானே. பறக்க நாங்கள் ரசித்து பார்க்கலாம் என்ன? சரி, வீட்டை என்ன மரம் இருக்கு
ஆலமரம், அரச மரம், மாமரம்,
உங்களோட வீட்டையோ? ஆ,
மாமரம், பலாமரம், தென்னை, கமுகு, நாவல்.
ம், அடடா, அப்போ ஒரே நிறைய கிளிகள் வரும் தானே. ஆலம்பழம் சாப்பிட வரும் வரும் தானே, மாம்பழம் சாப்பிட வரும். அப்பெல்லாம் நாங்கள் பார்த்து ரசிக்கலாம். சரியே, சரி. அப்போ இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடுங்க.
One little finger, my little finger, one little finger, tap, tap, tap. Two little finger, my little finger, two little finger, tap, tap, tap. Three little finger, my little finger, three little finger, tap, tap, tap. Four little finger, my little finger, four little finger, tap, tap, tap. Five little finger, my little finger, five little finger, clap, clap, clap.
Okay, நான் கிளப் பண்ணுறேன்னா நிறைய பிடிக்கும் போல நடக்குதா? ஓடிடலாம் போல அப்படியோ? ஆ, என்னென்னத்துக்கெல்லாம் கிளப் பண்ணுவீங்க நீங்கள்?
பரிசு.
ஓகே,
பரிசளிப்பு விழா.
ம், அதெல்லாம் பாராட்டினோமா அங்கெல்லாம் கிளாப் பண்ணுவீங்களா? அப்படித்தானே? டரேஸ் ராம் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். என்னத்துக்கு டக்குன்னு ரெடியா நீங்கள்? ஆ, நவராத்திரி இப்படி பேச போறீங்களோ? சரி பேசுங்க பாப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலே பேச எடுத்துக்கொண்ட விடயம் நவராத்திரி. நவராத்திரி ஒன்பது நாட்களும் கொண்டாடப்படுகின்றன. நவ என்றால் ஒன்பது. ஆனால் வீடு முழுக்க விளக்கேற்றி கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் சரஸ்வதியையும் இலக்குமியையும் லட்சுமியையும் ஒன்றால் வழிபட வேண்டும். நன்றி.
ஓகே, நாங்கள் துர்க்கையை விட்டாச்சு. ஏன் பிடிக்காத துர்க்கை எங்களுக்கு? ஆ, சரஸ்வதி லக்கு ஆ துர்க்கை லக்குமி.
சரஸ்வதி, துர் துர்க்கை, இலக்குமி.
ஓ, ஏன் அப்போ நாங்கள் துர்க்கையை விட்டாச்சு? பிடிக்காது போல. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் நிறைய? சிவபெருமானைத்தான் பிடிக்கும். அப்பா அப்பா அதாலவே மூன்று பேரும் உங்களுக்கு தேவையில்லையோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டரேஸ் ராம் எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்க. வணக்கம்.